முதலமைச்சர் டெல்லி சென்று திரும்பியதும் ஆசிரியர்களின் சில கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். அமைச்சர் அன்பில் மகேஷ் விளக்கம். கள்ளக்குறிச்சி அருகே கனியாமூர் பள்ளி மாணவி ஸ்ரீமதி மரண வழக்கில் அவரது தாய்மாமன் செந்தில் முருகனிடம் காவல்துறை விசாரணை. தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் சுற்றுவட்டார பகுதிகளில் தேங்காய் விலை கிடுகிடு உயர்வு, விவசாயிகள் மகிழ்ச்சி. கால்நடைகளை வேட்டையாடும் சிறுத்தையை பிடிக்கத் தவறிய வனத்துறையை கண்டித்து மேட்டூர் அருகே கொளத்தூரில் பொதுமக்கள் சாலை மறியல். ஆந்திராவிலிருந்து சென்னைக்கு கடத்தி வரப்பட்ட 2 டன் செம்மரக்கட்டைகள் திருத்தணி அருகே பறிமுதல். வண்டலூர் கேளம்பாக்கம் சாலையில் உள்ள பழைய நெகிழி பொருட்கள் கிடங்கில் தீ விபத்து. பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் சேதம். கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் அருகே தனியார் பேருந்துகள் போட்டி போட்டு வேகமாக சென்றதில் விபத்து. 10க்கும் மேற்பட்டோருக்கு காயம். பள்ளி மாணவர்களுக்கான காலாண்டு தேர்வு விடுமுறை அக்டோபர் 6ஆம் தேதி வரை நீட்டிக்கப்படுவதாக பள்ளி கல்வித்துறை அறிவிப்பு. வேளாண் சட்டங்கள் குறித்த கருத்துக்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியதால் மன்னிப்பு கோரினார் பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர் கங்கனா ரணாவத். தமிழகத்தில் அடுத்த 7 நாட்களுக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல்.